METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம். தங்கமணியும் இல்ல, வேலுமணியும் இல்ல, தவெகவுக்கு தாவ போகும் அதிமுக மாஜி யார்? சஸ்பென்ஸ் வைத்த செங்ஸ். அதிமுகவில் இருந்து விலகிய செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருக்கும் நிலையில் மேலும் பல முன்னாள் அமைச்சர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவார்கள் என சொல்லி வருகிறார். ஏற்கனவே வெளியான சில தகவல்களின்படி அந்த பட்டியலில் இருந்த அமைச்சர்கள் எடப்பாடி தரப்பில் தஞ்சம் புகுந்துவிட்டனர். இந்த நிலையில் செங்கோட்டையன் குறிப்பிட்டு வரும் அந்த முன்னாள் அமைச்சர்கள் யார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியான செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து எடப்பாடி பழனிசாமியால் வெளியேற்றப்பட்டார். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற OPS, TTV Dinakaran, Sasikala உள்ளிட்டோரை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என பேசியதால் அவரது அடிப்படை உறுப்பினர் பதவி பறிக்கப்பட்டது. இந்த நிலையில் திமுக உள்ளிட்ட பல கட்சிகள் செங்கோட்டையனுடன் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் யாரும் எதிர்பாராத வகையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து இருக்கிறார். பொதுக்கூட்ட ஒருங்கிணைப்பு, பிரச்சார பயண திட்டம் ஆகியவற்றை வகுப்பதில் தடுமாறி வந்த தமிழக வெற்றிக் கழகத்திற்கு செங்கோட்டையனின் வரவு ஒரு பெரிய பலம் என்று சொல்லப்படுகிறது. கோபிச்செட்டிப்பாளையத்தை தாண்டி செங்கோட்டையனுக்கு செல்வாக்கு இல்லை என அதிமுகவினர் சொன்னாலும் அவரது பழுத்த அனுபவம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு நிச்சயம் கை கொடுக்கும் என்கின்றனர். அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்த வேண்டும் என திட்டமிட்டு செயல்பட்டு வரும் செங்கோட்டையன் அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கும் முன்னாள் அமைச்சர்களுடன் பேசி வருவதாகவும், விஜய் கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு பிரச்சாரத்திற்கு வரும்போது சில முன்னாள் அமைச்சர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் சேருவார்கள் என பேசியிருந்தார். அந்த வகையில் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த சில முன்னாள் அமைச்சர்களும் டெல்டா மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர் விஜய் முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவார்கள் என சொல்லப்பட்டது. ஆனால் அதிமுக பொதுக்குழுவில் புயலை கிளப்புவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட சில முன்னாள் அமைச்சர்கள் முதல் ஆளாக அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் தவெகவில் சேர்வார்கள் என செங்கோட்டையன் யாரை குறிப்பிட்டார் என்ற கேள்வி எழுந்தது. இந்த நிலையில் OPS அணியில் இருக்கும் முன்னாள் அமைச்சர்கள்தான் தற்போது தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையப் போகிறார்கள் என தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே டெல்டா பகுதியைச் சேர்ந்த ஒரத்தநாடு எம்எல்ஏவும் முன்னாள் அமைச்சர் கழகத்தில் இணையலாம் என சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் தேமுதிகவில் இருந்து அதிமுகவுக்கு வந்து பின்பு OPS அணிக்கு சென்று தற்போது எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கும் ஒரு முன்னாள் அமைச்சர் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையலாம் என சொல்லப்படுகிறது. அந்த வகையில் அதிமுகவில் தற்போது எடப்பாடி பழனிசாமியுடன் இருக்கும் யாரும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு செல்லவில்லை எனவும், பல கட்சிகளில் தாவி பலருக்கு ஆதரவாளர்களாக இருந்து தற்போது எடப்பாடி பழனிசாமியால் ஒதுக்கப்பட்டு இருக்கும் சிலரே செங்கோட்டையனுடன் தொடர்பில் இருப்பதாகவும் அவர்கள்தான் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு செல்ல இருப்பதாக சொல்கின்றனர் அதிமுகவினர். அதே நேரத்தில் செங்கோட்டையன் அதிமுகவில் இருக்கும் ஒரு சில முன்னாள் அமைச்சர்களுடன் பேசி வருவது என்னவோ உண்மைதான் எனவும், ஆனால் அவர்கள் அதிமுகவிலிருந்து தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வருவார்களா என்பதுதான் தெரியவில்லை எனவும் சொல்கின்றனர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.